அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சகல சுகங்களும் வளங்களும் பெற்று பல்லாண்டு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி விசாக நட்சத்திரத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஹேவிளம்பி அப்படிங்கிற அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி, சனி பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறது, ராகு கேது பயிற்சி அப்படிங்கிற இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சியும் நடக்குது. இந்த முக்கியமான மாற்றங்கள் சிலருக்கு வாழ்க்கையில் வந்து மிகவும் எதிர்பாராத திருப்பு முனைகளையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு அவங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட சேர்க்கையின்படி எதிர்பாராத இழப்புகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். ஒரு ராசியிலேருந்து மற்ற ராசிக்கு போகக்கூடிய டைம் அந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டில் வீட்லேயும் சரி மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களோட ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய தினசரி பலன்கள் வீடியோ வந்துட்டுருக்கு. தினசரி நீங்கள் தவிர்க்க வேண்டியது ஒரு பிளான் பண்ணி என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டுருக்கனால நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிட்டீங்கன்னா தினசரி உங்களோட அந்த பலன்கள் பார்த்துக்கலாம். மிதுன ராசி இந்த மாதம் வந்து உங்களுடைய சூரியன், அதாவது தைரிய வீர ஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க, அது உச்சம் பெற்றிருக்கிறதே வந்து இந்த வருஷ துவக்கமே உங்களுக்கு வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடியதும் சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய மாதமாக அமையும். மருத்துவத்துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பும், உங்களுடைய திறமைக்கேற்ற ஊதிய உயர்வு, பாராட்டுகள், உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் மதிப்பு, இந்த மாதிரி உங்களுடைய எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை தொழில் அதிகப்படுத்தும், சேவிங்ஸ் அதிகமாகும். உங்களுடைய வீடு இடம் சம்மந்தமாக நிலம் பிரிப்பது சம்மந்தமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்ப தெளிவு தேவைகளை நிறைவேற்றுவதற்கான அதிக பணவரவு ஏற்படும். இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களும் தொழில் பயன்களும் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் வேலையில் நிம்மதியும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுக்கிரன் உச்ச பலம், வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு பரிசு பொருள் கிடைக்கலாம். உங்களுடைய பிள்ளைங்களுக்கு வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். சிலருக்கு தொழில் துவங்குவதற்கு புதிய நண்பர்கள் முதலீடுகளை தரக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய திட்டங்களை செயல்படுத்த உகந்த மாதமாக இந்த மாதம் அமையும். வீட்டில் வந்து பெரியவங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. வேலையில் வந்து கொஞ்சம் அதிக வேலை பணிச்சுமை வந்து உங்களுடைய மனசை கவலைப்பட வைக்கும். உடன்பிறப்புகள் அல்லது உறவினர்களிடம் மன கசப்பு ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். காதுகளில் வலி, நரம்பு சம்பந்தமான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. ஜூன் மாதம் புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய மாதம். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒரு ஒற்றுமையை வந்து குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமையும். காலி இடம் சம்மந்தமாக இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். அதாவது சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸுன்னு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் அந்த பிரச்சனை இல்லாமல் ஆகக்கூடிய, அதாவது முடிவு தெரியக்கூடிய அமைப்பாக இருக்கும். அம்மாவுக்காக உடம்பு சரியில்லாமல் ரொம்ப செலவு பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ம மருத்துவ செலவு குறையக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போது வீடு ஏற்கனவே மாறினாலும் இப்போ திரும்பியும் ஒரு வீடு மாறலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சுப விரயங்களை ஏற்படுத்துவார். வீடு கட்டுறது இல்லை வீட்டுக்கு கட்டுறதுக்கு இடம் வாங்குறது, இந்த மாதிரி வந்து இது ஏற்கனவே வந்து தடை ஏற்பட்டிருந்த நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கக்கூடியதெல்லாம் தடைப்பட்டிருந்ததெல்லாம் இந்த மாதம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதல் செலவு ஏற்படும். இருந்தாலும் குடும்பத்தில் உள்ளவங்களாம் சந்தோஷம் அடையக்கூடிய செலவாகத்தான் இந்த மாதம் இருக்கும். ஜூலை மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நாலாம் இடத்த அதிபதி புதன் ரெண்டில் இருக்கிறதுனால பொதுவாக தனவரவு வந்து பெருக்கிறதுக்கு நாலு வகையில் வந்து உங்களுடைய தனவரவை கூட்டுவதற்கும் வருமானத்தை பெருக்குவதற்கும் முயற்சி பண்ணுவீங்க. அது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய அம்மா வழியில் சொத்து இருந்தால் அது கிடைக்கும். வீடு இல்லைன்னா வாடகைக்கு பணம் விட்டு அதை வாடகை பணம் கிடைக்கிறது, இல்லைன்னா வாகனம் மூலம் சம்பாத்தியம் பண்ணதுக்கான சிந்தனைகள் உயரும். அதை செயல்படுத்துவீங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டுருவவங்க இல்லை வெளிநாட்டு மூலமாக பணம் கிடைக்கிறது, தன் குழந்தைகளுக்கு வெளிநாட்டு பயணம் அமையும். புதிய வெள்ளி தங்க நகை ஆபரணங்களை வாங்கக்கூடிய காலமாக அமையும். இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ஆரோக்கியம், நிம்மதி, மன நிம்மதியும் உங்களோட வீட்டில் உள்ளவங்களுடைய சந்தோஷத்தையும் பெற முடியும் இந்த மாதம். ஆகஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனவரவில் பாதிப்பு ஏற்படக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும்.
வரக்கூடிய பணம் வராது, இல்லை தனி குடித்தனங்கிற பேரில் குடும்பத்தில் கூட்டு குடும்பத்தில் இருந்தவங்க பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். சிலர் வந்து தொழிலே விட்டுட்டு புதிய வேற ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வருமானத்தில் தடை ஏற்படுத்தக்கூடியதும் உங்களுக்கு நெருக்கடியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வீட்டை விற்கலாம், இல்லை இடத்த விற்கலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதுவும் விற்காமல் மன உளைச்சலை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த மாதம் கடன் வாங்கக்கூடியது உன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நெருக்கடிகளை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. செப்டம்பர் குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு, அதாவது சம்பளமே இல்லை, சம்பளம் அதிக சம்பளம் வேணும் அப்படிங்கிற மாதிரி வேலைக்கு செல்லலாம். சிலருக்கு வந்து ப்ரொமோஷன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். ட்ரான்ஸ்ஃபர் வந்து உண்டா இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஹெல்ப் வந்து அதிகமாக கிடைக்கும். புதிய நிறுவனங்களில் வேலை கிடைத்து சந்தோஷம் அடையக்கூடிய மாதமாக அமையும். பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா புது பிளான், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக, பார்ட்னர் மூலமாக புதிய திட்டமிடல், அதன் மூலமாக தொழிலை முன்னேற்றம் அடைய வழிவகுக்கக்கூடிய மாதமாக அமையும். காதலர்களுக்குள் கருத்து வேறுபாடு உருவாகலாம். சிலருடைய காதல் விவகாரம் வீட்டில் தெரிஞ்சு பிரச்சனை உருவாக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உறவினர்கள் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அறுவை சிகிச்சை மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் உங்களுடைய உடல்நிலையில் கண் பிரச்சனை இல்லைன்னா நரம்பு சம்பந்தமான பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அக்டோபர் மாதம், இந்த மாதத்தில் வந்து குருபலம், அதாவது குழந்தை பேர் இது வரைக்கும் தடைப்பட்டவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தை பெறதுக்காக திட்டமிடக்கூடிய பிளான், குழந்தை பெற பிறப்பிற்காக திட்டமிடக்கூடிய மருத்துவ செலவு, அதெல்லாம் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி குழந்தைகள், உங்கள் பிள்ளைங்களுடைய கல்வித்தரம் உயர்றதும், பள்ளிகள் கல்லூரிகளில் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் எல்லாம் கிடைக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குரு பார்க்கிறது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை, அது வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கி பணவரவு அதிகமாகி சேமிப்பு உயரும். புதிய ஆர்டர்கள்லாம் வந்து நிறைய கிடைக்கக்கூடியதும் அது வந்து கிடைக்கலன்னு ஏமாற்றம் அடைய வேண்டியதில்லை. ஏன்னா புதுசாக வந்து தொழில் சம்மந்தமான தொடர்புகள் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய வீட்டில் வந்து குடும்பம் ஒற்றுமையாக இருக்கக்கூடியதும், இல்லை குடும்பத்தில் வந்து உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் அமையும்.
பதவி உயர்வை ப்ரொமோஷனை எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சிலருக்கு வந்து சம்பள உயர்வும் உண்டு. மொத்தத்தில் வந்து இந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் செலவு இருந்தாலும் மனதளவில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நவம்பர் பூர்வீக இடத்துல திட்டம் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து இந்த மாதம் பண்ணலாம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து சின்ன சின்ன வகையில் மனைவியோட சின்ன பிரச்சனைகள், குழந்தைகளோட பிரச்சனைகள் இருந்தாலும் ஆடம்பர பொருட்களை அதிகம் வாங்கக்கூடிய மாதமும் இதுதான். உங்கள் வீட்டில் திருமண நிகழ்ச்சி, அப்புறம் சடங்கு, வீடு கட்டி பால் காய்ச்சி போகிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். உறவினர்களுடன் வந்து காது குத்துற நிகழ்ச்சி, ஆன்மீக பயணம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, இல்லைன்னா மகனுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் வச்சு கொடுப்பீங்க. அதுக்கு வந்து பேங்க்கில் லோன் நீங்கள் கேட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். தொழில் புரிவதற்கான திட்டங்களை செயல்படுத்தி மகிழக்கூடிய சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதம் வந்து பொதுவாக உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு மாதமாக அமையும். டிசம்பர் கடன் வாங்கி புதிய சொத்துக்கள் வாங்குறதும் சுப விரயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு உண்டு. இந்த மருத்துவ செலவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் விரயமாகுதுன்னு நினைக்க வேணாம். ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை வந்து மருத்துவ செலவு இல்லைன்னா அப்பா மகனுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணும். இல்லை பையனுக்காக அப்பா வேலைக்கு ட்ரை பண்ணி அதுக்கு பணம் கொடுத்து பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறலாம். இந்த டைமில் வந்து மகன் வேலை விஷயமாக உங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். வெளியூருக்கு அவர் போகிற டைம் இந்த டைமாக இருக்கலாம். பிள்ளைகளுக்கு முதலீடு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். புதிய திட்டங்கள் அவர்களுக்காக எதிர்காலம் பற்றி திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய மாதமாக அமையும். உங்களுடைய தொழிலுக்கு அதிகமாக முதலீடு போடுறதும் பிள்ளைங்களுக்காக சேமிப்பு உயர்த்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சனி பகவான் பலம் பெறுறது வந்து ரொம்ப சிறப்பை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஜனவரி ஜனவரியில் வந்து வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து அதை தான் மெயினாக வந்து இந்த மாதம் நீங்கள் பார்க்கணும். சிலருக்கு வந்து மாரடைப்பு சம்மந்தமாக சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு தலையில் அடிபடலாம். கவனத்தோடையும் அக்கறையோடையும் இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போயிடலாம். சிலர் வேலைக்காக பணம் கொடுத்து ஏமாறுறது, இல்லை தங்க நகை தொலைஞ்சு போகிறது, இல்லை திருடு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது இழப்பிற்குரிய சம்பவங்களை இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய சுயஜாதகத்தில் கிரகங்கள் வந்து பலமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் சுக்கிரன் எட்டாம் இடத்தில் கேது சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனையை அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சிலர் மனைவியோட தொழில் பேரில் வந்து தொழில் ஆரம்பிக்கக்கூடியது, தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு திட்டமிட்டு புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மற்றபடி வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை தொழில் பண்ணக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. மருத்துவ செலவு மட்டும்தான் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பிப்ரவரி குருவோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனை பார்க்குறது யோக பலன்களை கொடுக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம். இது வரைக்கும் நீங்கள் வீடு வாங்கவே இல்லை, ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் வாங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுக்காக லோன் நீங்கள் கேட்குற இடத்துல கிடைக்கும். அது மாதிரி குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சிலர் கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். பங்கு சந்தைகள் முதலீடு பண்ணியிருந்தவங்களுக்கு இந்த தடவை வந்து லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய மதிப்பும் தன்னம்பிக்கையும் மேலோங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சிலருக்கு எட்டாம் இடத்துக்கு கேது இடமாற்றத்தை பண்ணும். இடமாற்றத்தின் மூலமாகவும் மன நிம்மதி தான் ஏற்படும். மார்ச் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புதன் நீசபங்க ராஜயோகம் பெறுறார். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைங்களுடைய கல்வியில் அவங்களோட ஹெல்த்தில் இருந்த படிப்பில் இருந்த கவனக்குறைவு மந்த நிலை மாறும். நல்லா படிப்பாங்க. அவங்களுக்குள்ள கல்வி செலவு இல்லை அவங்களுக்கு வந்து புதுசாக வாகனம் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி சுப விரயம் உங்களுக்கு செய்ய வேண்டிய காலமாக அமையும். செவ்வாய் சனி சேர்க்கையை வந்து கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடை அதிகரிக்கக்கூடியது, இல்லை கோபம் டென்ஷன் அதிகமாகிறது, வீட்டில் கொஞ்சம் மன நிம்மதி இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகலாம். வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகளோட டென்ஷன், உங்களுக்கு வந்து அதிகமாக ஓவர் டைம் ஒர்க்கு கொடுக்கறது, இதனால் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். வீண் பழியை உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களும் உங்கள் மேலே பழி சுமத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். அதாவது மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை தொழிலுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் நெருக்கடினால் மனசை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணக்கூடிய இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய மிதுனத்துக்கு சனி பகவான் ஏழில் வர்றதும் சரி, குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது வந்து நிறைய பலன்கள், நல்ல பலன்கள் கிடைத்தாலும் நண்பர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி ஏழில் வருது, தேடியே வந்து உங்களுக்கு லாஸ் வரும் அப்படின்னு அர்த்தம். அதனால் சாஸ்தா கோயில் வழிபாடு இல்லைன்னா சனீஸ்வர பகவான் வழிபாடை அதிகப்படுத்திக்கிங்க. நல்ல பலன்கள் கண் நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.